முன்னாள் முதலமைச்சரின் மருத்துவ சிகிச்சையின் போது இட்லிக்கு கோடிக்கணக்கில் பில், ஆனால் கஜாவுக்கு வெறும் 1 கோடி. Appollo மருத்துவமனை செய்யும் அட்ராசிட்டி. ஒருவேளை சோத்துக்கு வழியில்லாமல் கதறும் குழந்தைகளும் பல்லாயிரம் இருக்கின்றன. உயிர் போகும் நிலையிலும் உருப்படியான மருத்துவ உதவிகள் கிடைக்காமல் அரசு மருத்துவமனையில் கண்மூடும் மனிதர்களும் பல்லாயிரம் நம் நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாநிலத்தின் முதல்வரோ தன் உடல் நலிவு பிரச்சனைக்காக தன்னால் நடத்தப்படும் அரசு மருத்துவமனைக்கு சேராமல் அப்பல்லோவில் சேர்க்கப்படுகிறார். மர்மமாகவே அவரது சிகிச்சைகளும் அவரது உடல்நிலையையும் 2 மாதங்களாக வைக்கிறார்கள். ஒரு நாள் அவரது இறப்பு அறிவிக்கப்படுகிறது. அதன் பின் என்னென்னவோ நடக்கிறது. முதல்வரின் இறப்பு குறித்து விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு அதனிடம் Appollo மருத்துவமனை Jayalalitha சிகிச்சைக்கான மொத்த செலவு பில்லையும் வழங்கியுள்ளது. 75 நாட்களும் சேர்த்து மொத்தம் 6,85,00,000 ரூபாய் என மொத்த தொகை அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாப்பாடு செலவு மட்டும் 1,17,00,000 ரூபாய் என்றும் தெரிவித்துள்ளார்கள். மருத்துவமனையில் Jayalalitha இருந்தபோது இட்லி சாப்பிட்டார், பொங்கல் சாப்பிட்டார், இடியாப்பம் சாப்பிட்டார் என்றுதான் அமைச்சர்கள் வெளியே வந்து கூறினார்கள். 75 நாட்களுக்கும் சேர்த்து இட்லி இடியாப்பத்துக்கு 1,17,00,000 ஆகும். ஆக Jayalalitha நோய்வாய் படுக்கையில் போராடி கொண்டிருந்த போது சசிகலா அவரது குடும்பத்தினர் தொடங்கி விஐபிக்கள் விவிஐபிக்கள் என நகர்ந்து போலீஸ் மற்றும் அரசு அதிகாரிகளையும் சேர்த்து அப்பல்லோவில் ஜெயலலிதாவுக்கான விஷயமாக வந்து நின்ற கடைநிலை ஊழியர்கள் வரை அத்தனை பேரும் கேண்டீன் வஸ்துகளில் புகுந்து விளையாடியிருக்கிறார்கள் என்பதே தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஒருவேளை Jayalalitha உண்மையிலேயே சாப்பிட்டிருந்த இட்லியில் துவங்கி மற்றவர்கள் பிரித்து மேய்ந்த உணவுகள் வரை Appollo தீட்டியிருக்கும் பில் 1,17,00,000 வகையாக வாங்கி லாக்கரில் போட்டுக் கொண்டிருக்கிறது Appollo நிர்வாகம். ஒரு நோயாளியுடன் இறந்தவர்களின் கைங்கரியத்தால் Appollo வசூலித்திருக்கும் தொகை கோடிக்கணக்கில் செல்கிறது என்று தேசமெங்கும் பலர் விமர்சனம் செய்கிறார்கள். இந்த விவகாரம் இந்த சூழ்நிலையில் இப்படி இருக்க, கஜா புயல் நிவாரணத்திற்கு நன்கொடைகள் வேண்டி தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்தார். முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு நிதி கொடுத்தவர்களின் விவரங்கள் அவ்வப்போது வெளியிடப்படுகின்றன. அதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் பற்றியும் விவரமும் அவர் வழங்கிய தொகையும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் வெளியாகியிருக்கும் லிஸ்டில் முதலமைச்சர் அவர்களிடம் நிதி வழங்கியவர்களின் பட்டியலில் மூன்றாவதாக Appollo வருகிறது. Appollo மருத்துவமனைகளின் செயல் துணைத் தலைவர் டாக்டர் பிரீதா ரெட்டி, அவரது கணவர் விஜயகுமார் ரெட்டி மற்றும் மகன் கார்த்திக் ரெட்டி ஆகியோர் 1 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த மாநிலத்தில் விசாலமாய் மருத்துவமனைகள் அமைத்து தினம் தினம் கோடிக்கணக்காய் சம்பாதித்து கொட்டுகிறது Appollo நிர்வாகம். அதே மண்ணில் நடந்திருக்கும் இயற்கை பேரழிவுக்கு வெறும் 1 கோடியைத்தான் தந்திருக்கிறது அந்த மருத்துவமனை என விமர்சித்து தள்ளுகிறார்கள் பொது பார்வையாளர்கள். மாநில முதல்வரின் 2 மாத சிகிச்சைக்கான சாப்பாடு செலவுக்கு மட்டுமே 1,17,00,000 ரூபாய் போட்டு தீட்டிய Appollo மருத்துவமனை 10 மாவட்டங்களில் மக்களின் துயர் துடைக்க கொடுப்பதோ வெறும் 1 கோடி ரூபாயா என பலரும் அங்கலாய்க்கிறார்கள்.